Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்றைக்கி Discover Yourself சேனலில் நம்ம பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம், பிஜி டிஆர்பி தேர்வில் வந்து நிறைய நம்ம வந்து டிப்ஸ் கொடுத்துருக்கோம். எஸ்பெஷலி காமர்ஸுக்கான நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ப்ளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். எஸ்பெஷலி சைக்காலஜி மற்றும் ஜிகேக்கு நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அது எந்த மாதிரி வந்து அணுகுமுறையில் நம்ம அதிகப்படியான மதிப்பெண்கள் பெறலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, எப்போது பிஜிடிஆர்பி வரும், இப்போது கடந்த சில காலங்களாகவே பார்த்திங்கன்னா அந்த பிஜிடிஆர்பியினுடைய ஆக்டிவிட்டீஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப வேகமாகவே இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். கிட்டத்தட்ட வந்து டெட்டு தேர்வு ஒன்று ரெண்டு முடித்ததுக்கப்புறம் நியமன தேர்வு ஒன்று முடிஞ்சிருச்சு. அதாவது டெட்டு பேப்பர் ஒன்று பாஸ் பண்ணவங்களுக்கான இடைநிலை ஆசிரியர்களுக்கான தேர்வு வந்து ஜூன் மாதம் நடைபெற இருக்கிறதா இருந்தது. அது மட்டும் இல்லை, இந்த எலெக்ஷன் தேதி அறிவிப்பதற்கு முன்னமே நமக்கு பார்த்திங்கன்னா காலேஜ் டிஆர்பி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. உண்மையிலே காலேஜ் டிஆர்பி இன்னும் லேட் ஆகும், நிறையா கேஸ் இருக்குது அப்படின்ற ஒரு நினைவில் இருக்கும் பொழுது நமக்கு வந்து இது ஒரு நல்ல செய்தியாக வந்தது. இப்போது இது ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோன் ஃபார் நெக்ஸ்ட்டு பிஜிடிஆர்பின்னு சொல்லலாம். ஏன்னா எல்லாருமே இதுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். இதுக்கு ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு சிலபஸ் கொஞ்சம் வேரியேஷன் இருந்தால் கூட இந்த ரெண்டுக்குமே ஒரு ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து எதில் ஒன்றில் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அடுத்து வரக்கூடிய அறிவிப்பானது நிச்சயமாக வந்து பிஜிடிஆர்பியாகத்தான் இருக்க முடியும். அட்டவணையின்படி உங்களுக்கு ஆகஸ்ட்லேயே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வர்ற மாதிரி இருக்குது. ஆனால் இதற்கான தேர்வு தேதி சரியாக முடிவு பெறும்போது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அதே தேதியிலே வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதிகபட்சம் ஆகஸ்ட் அல்லது செப்டம்பரில் அந்த நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். நிச்சயமாக வந்து அக்டோபர் நவம்பரில் வந்து தேர்வுகள் இருக்கும். இதுதான் உறுதியாக சொல்லப்படக்கூடியது. ஸோ அதனுடைய அடிப்படையில் பார்த்திங்கன்னா இப்போ நம்மளுடைய காமர்ஸ் கிளாஸ் போயிட்டுருக்கு. சைக்காலஜிக்கான கிளாஸஸ் பார்த்திங்கன்னா அதுவும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினாலு பேட்சஸாக போய்கிட்டே இருக்குது. ஸோ காமர்ஸ் கிளாஸஸுக்கு ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், இந்த கீழே தெரிகிற நம்பரை வந்து நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி சைக்காலஜி கிளாஸஸ் வேணுன்றவங்களுக்கும் அதுதான். அது மட்டும் இல்லை, மெட்டீரியல்ஸ் பார்த்திங்கன்னா commerce Tamil medium English medium, psychology Tamil medium English மீடியத்திற்கான அனைத்து மெட்டீரியலும் ப்ளஸ் கொஸ்டின் பேங்கும் நம்மகிட்ட வந்து தயாராகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த எல்லாமே நமக்கு வெறும் ஒரு அளப்பரிய முக்கியமாக முக்கியமான விஷயமாக இருக்கக்கூடியது தேர்வை நோக்கி தான். நம்மளுடைய பயணங்கள் எல்லாமே தேர்வை எதிர்நோக்கியே இருக்கிறது. ஸோ அந்த தேர்வில் வந்து நம்ம ஜெயிப்பதற்கு ஒரு நல்ல எஃபர்ட் போட்டால் தான் முடியும். ஸோ கூடிய விரைவில் அந்த அறிவிப்பாணை வருவதற்கு முன்பு இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து ரொம்ப குரூஷியலான டைம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏப்ரல் மே எப்பயுமே வந்து இப்போ நிறைய பேர் டீச்சராக தான் இருப்பீங்க. ஸோ ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஸோ நாம தான் வந்து அங்கே பிஜிடிஆர்பி எழுத போகிறோம். ஸோ இந்த காலகட்டம் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஒரு ப்ரிப்பரேஷனுக்கும் சரி, அல்லது ஒரு ஆன்லைன் கிளாஸாக இருந்தாலும் சரி, அல்லது டெஸ்ட் பேட்சாக இருந்தாலும் இது நிச்சயமாக வந்து உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். அதனால் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்ற மாதிரி நீங்கள் இந்த இரண்டு மாத காலங்களை ஒரு ரொம்ப ஒரு ஹெவியான கான்சன்ட்ரேஷனில் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், பாடங்களை வந்து நீங்கள் ரிவைஸ் பண்ணணும் அல்லது படிக்கணும். அப்போ தான் வந்து அடுத்து வரக்கூடிய போட்டித் தேர்வு உங்களுக்கு எளிமையானதாக இருக்கும். ஒவ்வொரு முறையும் நான் சொல்லுவேன், நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறது வந்து ஒவ்வொரு முறையும் கிடைக்காது. நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது நம்ம வந்து நழுவ விடக்கூடாது அப்படின்றதான். ஸோ அடுத்த டிஆர்பி பிஜிடிஆர்பி அறிவிப்பாணை வருவதற்கு முன்பு இந்த வேலையை நீங்கள் செய்யணும். ஏப்ரல், அதாவது இன்றைக்கி தேதி ஒன்று ஏப்ரல் மற்றும் மே, இந்த இரண்டு மாதங்களில் உங்களுக்கு நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நீங்கள் விட்டுட்டீங்கன்னா நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வரக்கூடிய ஜூன் போயிருச்சு அப்படின்னு சொன்னால் ஸ்கூலு வேலை அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க, ஒரு நல்ல முடிவை எடுக்க முடியாது. ஸோ இப்போ எடுக்கிற முடிவு உங்களுக்கு வந்து ஒரு வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். ஸோ அதனால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு முறையான பயிற்சி எடுத்துக்கங்க, முறையான டெஸ்ட் பேட்சுக்கு ஜாயின் பண்ணுங்கள், நல்ல விதமாக ஒரு ப்ரிப்பரேஷனை போடுங்க. அப்போ தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். ஸோ ஆகஸ்ட்டில் வரக்கூடிய அந்த அறிவிப்பானை பிஜிடிஆர்பிக்கானதற்கு இப்போவுமே வந்து ஒரு முன்னோட்டமாக நீங்கள் கிளாஸுக்கோ அல்லது டெஸ்ட் பேட்சுக்கோ அல்லது மெட்டீரியலோ வாங்கி ஒரு நல்ல எஃபர்ட் போடுங்க. அப்போ தான் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். ஸோ இதை தான் நான் வந்து இந்த தகவலை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த இரண்டு மாதமும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்குபேஷன் பீரியடு மாதிரி, உங்களுக்கு வந்து அடைகாக்கக்கூடிய பீரியடு மாதிரி. இந்த பீரியடை சரியாக நீங்கள் பயன்படுத்தினா நிச்சயமாக வந்து பிஜிடிஆர்பியில் வெல்ல முடியும். ஸோ இதைத்தான் வந்து நான் உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக சொல்ல விரும்புகிறேன். பல சப்ஜெக்டை சார்ந்த நண்பர்கள் சைக்காலஜி மற்றும் ஜிகேக்கான தேர்வுகளுக்கு தயாராக இருங்கள். நம்மகிட்ட வந்து டெஸ்ட் பேட்ச் இருக்குது. காமர்ஸுக்கு இங்கிலீஷ் மீடியத்துக்கு மட்டும் டெஸ்ட் பேட்ச் இருக்குது. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு அனைத்து நண்பர்களுக்கும் போய் சேர்ந்தால் கண்டிப்பாக வந்து அவங்க ஏதோ ஒரு வகையில் வந்து பெனிஃபிட் அடைவாங்க. அதே மாதிரி சைக்காலஜி கிளாஸஸ் புரிந்து கொண்டால் மட்டும்தான் அதிகப்படியான மதிப்பெண்கள் எடுக்க முடியும். இது அனைத்து சப்ஜெக்ட்டுக்கும் பொருந்தும். அதனால் புரிந்து படியுங்கள், இல்லைனா நம்மளுடைய கிளாஸஸ்க்கு வாங்க. தொடர்ந்து இந்த இரண்டு மாதங்களையும் ஒரு நல்ல முயற்சியோடு ஒரு பயிற்சி எடுத்தீங்கன்னா நிச்சயமாக ஜெயிக்க முடியும். இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Discover Yourself சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட திரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல தகவலில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.